இத்தால் சகல மக்களுக்கும் அறியத் தருவது என்னவென்றால், வள்ளுவன் வந்தானே, வள்ளுவ சாம்புவனும் வந்து தோன்றினானே. ஆ! ஊரில் பெரியோரே நல்ல உத்தமரே மெத்த வித்தகரே. ஆ! சாற்றும் கருவி கொண்டு நானும் ஏற்றிய சாற்றும் வார்த்தைகளும். ஆ! போற்றும் புகழ்வர் பொன்னணி மன்னவர் கூற்றை வென்றவர் வருகிறாராம். ஆ! ராஜாதிராஜ ராஜஹம்பீர ராஜமாத்தாண்ட ராஜகுலத்திலர் பிரபுப்பல மகாராஜா பராத் பராத் பராத்.
Marvelous. Excellent.
Sir. Sir.
ஓம்.
Sir.
யாரு?
ப்ரொஃபசர் இருக்கிறாரா?
ஓமோம், இருங்க, வாரம் வாரம்.
சார்.
ஓமோம், இந்த வாரம், இருங்க இருங்க. ஆறு?
ப்ரொஃபசர் செங்குட்டுவன் சார் இருக்கிறாரா?
ஓ, என்ன விஷயமா வந்திய?
நாங்க யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ். எங்களோட ரிசர்ச் சம்பந்தமா நாங்க ப்ரொஃபஸரை மீட் பண்ண வந்திருக்கோம்.
சரி, வாங்க. இதுல கொஞ்சம் இருங்க, நான் இந்த வாரேன்.
ஏதோ இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தா drama குரூப்புக்குள்ள வந்த மாதிரி இருக்கே.
எனக்கும் அப்படித்தான் இருக்கு.
Yes, it's not suitable. எங்கட சப்ஜெக்ட்டுக்கும் இந்த என்வாயர்மெண்ட்டுக்கும் சரியான பொருத்தப்பாடே இல்லை.
எல்லா பொருத்தம் இருக்கு. அதோட நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. கவலைப்படவனா.
ஆள் மட்டும் இல்ல, ஆள்ட காது நல்லா தான் வேலை செய்யுது. நம்ம எதுக்கும் கவனமா கதைக்கணும்.
Thank you. Thank you.
No thanks.
பரவாயில்ல, எடுங்க.
It's okay.
நீங்க தப்பா நினைக்கலண்டா நான் ஒன்று தெரிஞ்சுக்கலாமா? நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீர்கள்?
நாங்க கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அது சார்ந்த சில ஹெடிங்ஸ்.
கன தூரத்துல இருந்து வாரோம். நாங்க எப்ப ப்ரொஃபஸரை மீட் பண்றேன்?
கொஞ்சம் மன்னிக்கணும், ஐயாவுக்கு கொஞ்சம் உடம்பு இயலாது, அதால் அதிகம் அழுத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு மருத்துவ ஆலோசனை. அதால் அவரை கொஞ்சம் தொந்தரவு பண்ணலாம். இருந்தாலும் நான் உங்களுக்காக ஐயாவோட கொஞ்சம் கதைக்கேன். நீங்க கொஞ்ச நேரம் இருங்கோ, நான் இந்த வாரேன்.
சரி ஐயா.
சரி, நாம இப்ப ஐயாவை சந்திப்போம். ஆனா ஒரு விஷயம், ஐயாவுக்கு ஏலாதாலே எதுவா இருந்தாலும் என்னட்ட தான் சொல்லுவார். அதால கொஞ்சம் பொறுமை அரிக்கணும், சரியா?
சரி ஐயா.
ஆ சரி வாங்க.
Good morning sir.
Morning sir.
பிள்ளை, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு ஐயா கேட்கிறார்.
நாங்க கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்.
Dual visioning சம்பந்தமாக ரிசர்ச் பண்ண வந்திருக்கோம்.
இது சம்பந்தமா எங்க டிபார்ட்மெண்ட் ஹெட் உங்களை மீட் பண்ண அனுப்பியிருக்கிறாரு.
ஆ நல்லது. அதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கொள்ளும்?
இருபுல பார்வை சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஐயா பிள்ளை, ஐயா என்ன சொல்றாருண்டா, ஐயாவுக்கு கொஞ்சம் ஏலாதாலே இஞ்சரிக்கிற பொருட்கள்லாம் அங்கேயும் இஞ்சையுமா குப்பை மாதிரி கிடக்குதான். அதால கொஞ்சம் இதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துறது உங்களை உதவி செய்யட்டா. மன்னிக்கணும், ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த உதவியை செய்வீங்களா?
சரி செய்றோம்.
சரி செய்யறோம். இதெல்லாம் பார்த்தா நாடக சாமான் மாதிரி இருக்குதே. இத பத்தி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் நாங்க உதவி செய்யறோம், நீங்க ஒழுங்குபடுத்துங்க.
ஆ நல்லது. நம்ம முதல்ல இந்த ஆயுதங்களை ஒழுங்குபடுத்துவோம்.
இதை பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுது?
இதான் அந்த காலத்து அரசர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
வேற
நிறைய படங்கள்ல பார்த்திருக்கேன்.
வேற
இது அந்த காலத்துல மிருகங்களை வேட்டையாட வேடுவர்கள் பயன்படுத்திருக்காங்க.
நல்லது. இதை பார்க்குறப்போ உங்களுக்கு தோன்றதெல்லாம் இதுல உருவமும் இதுல கதையும் மட்டும்தான். ஆனா இதுக்கு பின்னால் இருக்கிற மறைக்கப்பட்ட புதைக்கப்பட்ட சரித்திரங்கள் நிறைய.
அப்படி என்ன சரித்திரம்?
இந்த ஆயுதங்கள் ஒடுக்குமுறையின் அடையாளங்கள். ஆதியில் ஒரே ஜோதியாயிருந்த எம் வாழ்க்கை முறை ஒவ்வொரு நாகரீகங்களாக மாற்றமடைந்து வளர்ந்து வர்ணாசிரம பாகுபாடடைந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டினை வகுத்து எம்முள் மண் பொன் பெண் என்ற ஆசைகளை விதைத்து அதற்காக பல போட்டி பொறாமை என்ற பல யுத்தங்களை அணைத்து இரத்த கரைகளை துடைத்து இன்று அமைதியாய் இன்று அமைதியாய் உறங்குவது போல் பாவனை செய்து உலகமெங்கும் பல்வேறு வடிவங்களில் ஒடுக்குமுறைகளை வளர்த்தெடுக்கும் ஆயுதங்கள், ஒடுக்குமுறையின் அடையாளங்கள். ஆரம்பத்திலே ஆதி மனுஷன் விலங்குகளை வேட்டையாடுறதுக்கு இதை கண்டுபிடிச்சான். இப்ப மனுஷனை வேட்டையாடுறதுக்கு மனுஷனை இதை பயன்படுத்துறான். சரி, நான் வந்த புத்தகங்களை அடுக்குவோம்.
ஐயா, இங்க இருக்கிற நிறைய புக்ஸ் தத்துவங்கள் சம்பந்தமா இருக்கே.
இங்க இருக்கிற ஒரு புத்தகம் மட்டும் தத்துவம் இல்லை, இங்க இருக்கிற ஒவ்வொரு புத்தகமும் தத்துவம் தான். சரி, நீங்க இந்த மகாபாரதம் ராமாயணத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதங்கட புனித நூல்.
வேற
அது எங்கட அடையாளம்.
வேற
இதுக்கும் அத போல வெட்டுரா ஏதாவது வச்சிருப்பீங்களே, நீங்களே சொல்லுங்க.
அப்படி ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன். சரி, அதை விடுங்க.
இந்த தேசிய விருதுகளை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
அது ஒரு துறையில எக்ஸ்பர்ட்டானவங்களுக்கு கொடுக்கறது தானே.
சரிதான். ஆனா எல்லா விருதும் எல்லாருக்கும் பொருத்தமானதா கிடைக்கிறது இல்லை. திறமைக்கு கிடைக்கிற விருது ஒரு புறமெண்டா, செல்வாக்குக்கு கிடைக்கிற விருது இன்னொரு புறம், உண்மைக்கு கிடைக்கிற விருது இன்னொரு புறம், பொய்க்கு கிடைக்கிற விருது மற்றொரு புறம்.
ஐயா, நீங்க பாக்குறதுக்கு வேலைக்காரனை போல இருக்கீங்க. ஆனா நீங்க சொல்ற விஷயம் உங்களோட தோற்றத்துக்கும் தொழிலுக்கும் தொடர்பு இல்லாம இருக்கே.
புத்தகத்தில் அட்டப்படத்தை பார்த்து மட்டும் அதுல உள்ளடக்கத்தை மதிப்பிடக்கூடாது. அதே போல உள்ளடக்கத்தை மட்டும் வச்சுக்கொண்டு அதுதான் உண்மைன்ட்டு நினைச்சிடக்கூடாது. அதாலே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சு ஆராய்ஞ்சு முடிவெடுக்கணும்
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். இதானே ஐயா?
அப்படின்னு சொல்லலாம்.
அது சரி, நம்ம இப்ப இங்க என்ன வந்து என்னத்துக்கு வந்த இப்ப என்ன செய்யறோம்? எங்களோட நேரம் தான் வேஸ்ட் ஆகுது. இவர கதையை தான் கேட்டு கொண்டிருக்கிறோம்.
எனக்கு என்னவோ இவர் சொல்றதுக்கும் நம்மளோட ரிசர்ச்சுக்கும் சம்பந்தம் இருக்கிற மாதிரி தோணுதே.
நீ வேணுமெண்டே இந்த கதையெல்லாம் கேட்டுக்கொண்டிரு, எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை.
கொஞ்சம் பொறுங்க, இந்த படத்தை மட்டும் எடுத்து வச்சுட்ட வேண்டாம், ஐயா நமக்கு தந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு ஐயா உங்களோட கதைப்ப. கொஞ்சம் இருங்க, இந்த வாரேன்.
இந்த வாத்திமார் நமக்கு ஒழுங்கா படிச்சு எழுதுறதுக்கு மார்க்ஸ் போடுறாங்களோ இல்லையோ, வாலி வச்சா கண்டிப்பா போடுறாங்க.
மார்க்ஸ்.
எடு எடு, பெருசா வெப்பம் வாலிய.
எஸ்.
செங்குட்டுவ சார் இருக்கிறாரா?
ஓம், இருக்கிறார்.
யாரு?
நான் லாரா வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க இருங்க, வாரு. உள்ள வாங்க. இவர் தான் நீங்க தேடி வந்தால்.
இவரு செங்குட்டுவ சார் இல்ல.
ஆ?
இவர் இல்லையா?
அப்ப ப்ரொஃபசர்?
அப்ப ப்ரொஃபசர்?
அப்ப நீங்க?
அப்ப நீங்க?
My name is Lara. நான் ப்ரொஃபஸர் அசிஸ்டன்ட். 10 வருஷமா அவரோட எல்லா ரிசர்ச்லையும் ஒண்டா ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். அது சரி, நீங்க?
நாங்களும் ரிசர்ச் சம்பந்தமா தான் ப்ரொஃபசரை மீட் பண்ண வந்திருக்கிறோம்.
நாங்களும் ரிசர்ச் சம்பந்தமா தான் ப்ரொஃபசரை மீட் பண்ண வந்திருக்கிறோம்.
ஓ, அது சரி, நீங்க இவ்வளவு நேரமும் யாரோட பேசிக் கொண்டிருந்தீங்க? இந்த வேலையெல்லாம் உங்களை செய்ய சொன்னது யாரு?
அது வந்து ப்ரொஃபசரோட வேலைக்காரன்.
ஓ, அப்படியா? சரி, நீங்க கேட்டு வந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியரா?
நோ மேம், அதை தவிர மற்ற எல்லா விஷயமும் பேசுறாங்க. பட் இந்த டவுட்ஸை மட்டும் கிளியர் பண்ணவே இல்லை.
அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சம்மந்தம் இல்லாத திங்ஸ வச்சு சம்மந்தம் இல்லாம பேசுறாங்க.
எனக்குண்டா ஒன்றுமே விளங்குதும் இல்லை.
எல்லாருக்கும் எல்லாம் விளங்கினாதான் எந்த பிரச்சனையும் இல்லையே.
எல்லாருக்கும் எல்லாம் விளங்குற மாதிரியும் எல்லாரையும் திருப்திப்படுத்துற மாதிரியும் எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. எங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நாங்க செய்வோம். அத ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா புரிஞ்சிப்பாங்க. இப்ப நீங்க புரிஞ்சிருக்கிற மாதிரி.
என்ன மேம், நீங்களும் அந்த வேலைக்காரனை போல எங்களுக்கு சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க.
ஆசான் எவ்வளியோ சீடர்களும் அவ்வளி.
அப்ப professor?
அப்ப Professor?
Good morning Lara.
ஆ, ப்ரொஃபஸரே வந்துட்டார். Good morning sir.
Good morning Lara. இவங்க 3 பேரும் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். டியூவல் விசிட்டிங் சம்மந்தமாக ரிசர்ச் செய்கிறதுக்கு என்கிட்ட ஹெல்ப்புக்கு வந்திருந்தாங்க. எனக்கு இம்பார்ட்டண்டான பேக் ஒன்று இருக்கு, கொஞ்சம் வெளியே ஹெல்ப் பண்ணுங்க, நான் இந்தா வந்துடுறேன். சாரி கைஸ், மேம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாவும், நான் இந்த வாரேன்.
இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்க தேடி வந்த விடயத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பொருள்ற உருவத்தை மட்டும் வச்சு நாம ஒரு விஷயத்தை கணிப்பிடக்கூடாது. இதுக்கு அப்பாற்பட்ட ETHIRVISAI ஒன்று இருக்கு. நாம ஆரம்பத்துல பார்த்த விடயத்தை கவனத்துல கொண்டு இதுதான் நடக்குமென்று நினைக்க கூடாது. Is that clear?
Yes ma'am.